Aaha Kalyanam சீரியலோட இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபாவும், ஐஸ்வர்யாவும் இப்ப இதுக்கப்புறம் இந்த வீட்ல இருக்கிறது நியாயமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. கூடவே சேர்ந்து நம்ம கோடீஸ்வரி, கோடீஸ்வரியோட வீட்டுக்காரரு எல்லாருமே கிளம்பி போறாங்க. மகா எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க. ஆனா, இதுக்கப்புறம் இங்க இருந்தா நாங்க செத்து போயிடுவோம் அப்படின்னு சொன்னதுனால வேற வழியே இல்லாம மகாவும் விட்டர்றாங்க. ஸோ அவங்க ஒரு ஆட்டோவ பிடிச்சு கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம மகா தான் விழுந்து பெரண்டு மயக்கம் போட்டு விழுந்து கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம அனாமிகா மனசுக்குள்ளாரே அப்பாடா நம்ம ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு பயங்கரமா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த பக்கம் கௌதமும் சித்ரா தேவியும் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அதை வெளிப்படுத்த முடியாது இல்லையா? சோகமா இருக்கிற மாதிரியே தான் அவங்களும் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நடுப்புற மறுபடியும் போய் அவங்கள எப்படியாச்சும் சமாதானப்படுத்தி கூட்டிக்கிட்டு வந்துரலாம் அப்படின்னு திட்டம் போட்டு பேசிக்கிட்டுலாம் இருக்கிறாங்க. ஆனா அது நடக்கவே இல்ல. இந்த பக்கம் ஆட்டோவுல போய்கிட்டு இருக்கும்போதே பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த vijay குடிச்சாப்ல இல்லையா? அதுவும் இந்த சித்ரா தேவி தானே சரக்கு ஊத்தி குடுத்தாங்க. ஸோ அத குடிச்சுப்புட்டு பிரபா கிட்டயே போயிட்டு அனாமிகா கிட்ட பேசுற மாதிரி பேசி புடுறாப்ல. அதாவது பிரபா மேல எனக்கு காதல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு, உண்மையாலுமே டைவர்ஸ் கேன்சல் ஆயிருந்தது அப்படின்னா, கண்டிப்பா அவ கழுத்துல தாலிலாம் கட்டியிருக்கவே மாட்டேன். அப்படி இப்படின்னு டயலாக்க பிரபா கிட்டயே பேசிடுறாப்ல நம்ம vijay. அதனால தான் பிரபாவும் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நம்ம இங்க இருக்கிறதே லாயக்கு இல்ல அப்படின்னு கிளம்பி இருக்கிறாங்க. ஸோ இப்ப இவங்க இந்த பக்கத்து போறாங்க இல்லையா? இங்க நம்ம சூர்யா இருந்துகிட்டு மகா கிட்ட வந்து நம்ம இப்பவே கிளம்பி மறுபடியும் அவங்கள போய் அவங்க வீட்டுக்கே போய் கூட்டிட்டு வந்துருவோம் அப்படின்னு கிளம்புறாங்க. ஆனா அந்த நேரம் பார்த்து கரெக்ட்டா போலீஸ் அங்க வந்து இறங்குது. இறங்குனது மட்டும் இல்லாம நம்ம சூர்யா யாரு அப்படின்னு கேட்டு உங்கள நாங்க அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் எபிசோடு இதோட முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.